அழகிய நுடெல்லா, நான் காதலிக்கிறேன். ஓ, அது முடிந்து விட்டது. சாப்பிட்டு நான் என்ன சாப்பிடப் போகிறேன்? ஓ பாட்டி, நன்றி. ம்ம், அக்கா.
அது பொய்தான்.
நானே சொல்ல இருக்கிறேன். அருமை.
இதோ உங்களுக்காக என்னிடம் உள்ளது. அதை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கவும். வாவ், அது வாஸ்தவமே.
கூல், நாம் சமையல் சவாலை தொடங்கலாம். நான் என்ன விரும்புகிறேன் என்று முடிவு செய்து விட்டேன். எனவே எல்லோரும் தயார் என நம்புகிறேன். ஒரு ஜூசி பர்கர். நண்பர்களே, நீங்கள் விரைவில் தொடங்க வேண்டும். ஏனெனில் யாரும் சின்ன சோஃபி பசித்திருக்க விரும்புவதில்லை.
ஓ, என்ன நடக்கிறது? நான் ஸ்வே டொமேட்டோ. எனக்கு எல்லா காய்கறிகளும் தேவை. ஏனெனில் நான் என் அன்புக்குரிய பேரன் சோப்பிக்கு சமையல் செய்ய போகிறேன். ஓ, மன்னிக்கவும் சமையல் கலைஞர், உங்களை கவனிக்கவில்லை. சரி, சமையலில் தொடங்குவோம். முதலில் மிகவும் சுவையான காய்கறியை நறுக்குவோம்.
இன்னும் ஒளியே அதே இசை.
வளையங்கள் சிறப்பானது. இப்போது எனக்கு ஒரு பன் தேவையாக உள்ளது. ஓ தேவனே, அது எதனால் செய்யப்பட்டுள்ளது? ஓ செஃப், மன்னிக்கவும். இதோ ஆரோக்கியமான அவகாடோ பன். அதை எப்படியோ நறுக்கி உள்ளே எங்கள் காய்கறிகளை வைக்கிறோம். அருமை. எல்லாவற்றையும் மூடி நாங்கள் அதை பரிமாறலாம்.
அவர்கள் அதை வைத்திருந்தார்கள்.
செஃப், பாருங்கள்.
ஓ பாட்டி, நீங்களே குழந்தைகளுக்காக சுவையான பர்கர்கள் தயாரிக்க தெரியவில்லை. இது மிகவும் எளிது. உங்களுக்கு தேவையானது சுவையான பானி, மென்மையான பன் மற்றும் குறைந்த அளவு காய்கறிகள் தான். சில நிறங்கள் கூட சாதாரணம். சிறப்பு. மேலும் கொஞ்சம் வெளிச்சம். நாங்கள் எனது தீப்பெட்டிகளை பயன்படுத்தப் போகிறோம். ஆமாம், பனி நிறைந்த சீஸ் உள்ளது மற்றும் எனக்கு சிறந்த பர்கர் தயார்.
இல்லை, எனது உணவே மிக சிறந்தது. சமையலர், உங்களுக்கு சிறிய சிக்கல்கள் உள்ளன.
வெண்ணெய் எனக்கு அழுக வைப்பதற்கு ஏன்?
நான் திருத்த விரும்பவில்லை.
இல்லை.
ஆஹா, எனக்கே ஒரு சாக்லேட் பார். நன்றி பாட்டி. காத்திரு, இதிலிருந்து நான் என்ன செய்ய முடியும் என்று எனக்கு தெரியும். ஆகவே ஆமாம், சாக்லேட்டிலிருந்து ஒரு சாக்லேட் பியோகர் செய்ய முடியும். இதற்கு நான் ஒரு பருப்பு கடாயில் சாக்லேட்டை உருக்க வேண்டும். அதை திரவமாக்கி இரண்டு பளபளப்பான ருசியான பன்களில் மூழ்க இவற்றை மாற்றுவோம். அற்புதம். சரி, அதை கொண்டே முடிந்துவிடவில்லை.
அது என்ன?
ஏனெனில் நாங்கள் நம் விருப்பமான சில சந்தைக்கோள்களை சேர்க்க வேண்டியதிருக்கு. ஒரு உண்மையான சகோதரியைப் போல என் சகோதரி விரும்பும் அனைத்தையும் எனக்கு தெரியும். அருமை. பர்கரை மூடித்து எல்லாவற்றிலும் சாக்லேட் சாஸ் ஊற்றி விடுகிறேன். வாவ், இது எப்படி குழாக உள்ளது. சில அரிசி தூவல்களை சேர்த்தால் பிரச்சனை இல்லை.
சரி, சாஃப்ட் வின்பாங்கர்.
அரே, இங்கே எவ்வளவு சுவையான பார்கர்கள் இருக்கின்றன. இது மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. இது சூப்பராக இருக்கிறது. என் விருப்பமான சாக்லேட்ஸ் இங்கே சுவையாக இருக்கிறது. அடுத்து என்ன நடக்கும்? ஹூம், இந்த பார்கர் விசித்திரமாக தெரிகிறது. இதை பார்ப்போம். இது இப்போது இயக்கத்தில் உள்ளது. நான் என்ன? ஆம், அதை வேண்டாம். இதுவும் என் சிசுகாய் ஐடே பியோகியோ என்று நெருக்கமாக இருக்கிறது. விரைவில் இதை புரிந்து கொள்வோம். ஓ ஆமாம், சுவையாக. இதை பரிசோதிக்கவில்லை. சிறந்தது. சமையல்காரனா அல்லது சகோதரியா? கஷ்டமான தேர்வு. இருவரும் நல்லவர்கள்.
இனிய தூள் என்னை மாய்க்கின்றன.
சிஸ் ஜெயித்தார். ஹூரே! எதிரியை வெற்றிகரமாக எடுப்பேன் என்று எனக்கு தெரியும். ஓ ஆமாம், சரி சரி. இப்போது எனக்கு பான்கேக்ஸ் வேண்டும். நான் அவற்றை நேசிக்கிறேன். என் முன்னால் மிக மிக ருசியாக இருக்கும் பான்கேக்ஸ்களை நான் காத்திருக்கிறேன். அற்புதம்! அவர்கள் இதை சரியாக நகர்த்துவார்கள். பாட்டி ஏற்கனவே ஆயுத்தம் பூண்டுள்ளார். சமையலார் அவரும் தயாராக இருக்கிறார். அது சரியாக ஒரு பேயாராக இருக்க போகிறது. ஆ, பாட்டியையும் செஃப்பையும் யார் சிறப்பாக சமைக்கிறார்கள் என்று தயங்கி நிற்கின்றனர். நான் சிறந்த பான் கேக் செய்வேன். கலவை மிக்சரில் பிசைய விரும்புகிறேன், ஏனெனில் இது மிகவும் விரைவாக செய்ய முடியும். இரண்டு முட்டைகள், பால் மற்றும் மாவிசுப்பு. தற்போது நாம் இதை பிசைப்போம். இதை யார் கண்டுபிடித்தார்? இப்போது மறந்துவிட்டேன். சரி, அதை வாணலியில் ஊற்றி சமைக்க தொடங்கி விடலாம். கண்கெட்ட மீசையை போன்றது. வாங்க, எங்க போற பன்கேக்? பறந்து செல்வாயா? குப்பையிலா? அது வேலை செய்யல. மயிலி, நினைஞ்சு பாரு. பாட்டியும் சமையல்காரரும் பார்க்கலாம். நீமன் சரிதானா?
நான் வீட்டுக்கு செல்ல வேண்டும்.
உறுதி. என்ன சிரிக்கிறாய்? இந்த தவாவில் எங்கே இருந்து எடுத்தாய்? பண்டைய காலமா? இதை இப்போது யாரும் பயன்படுத்தவில்லை.
ஓ ஓ உன் அழகான போலிமக்கான். எனவே நான் சுவையானவற்றை என்னால் சமைக்க முடியும். உங்கள் பன் கேக்குகள் எண்ணெயில் மிதக்கும். எனக்கு ஒரு கூல் டிஸ்பென்சர் உள்ளது.
ஓ, நீங்கள் அதை போல் செய்ய முடிகிறதா?
ஹா, இங்கே இருக்கு சமையல்காரரே.
நீங்க பாத்தீங்களா?
அப்பா. ஆம், உங்களுடைய ஜாக் கையை விடாதீர்கள். செஃப்களும் பாட்டிகளும் மிகவும் ரசிக்கத்தக்க பான் கேக் செய்கிறார்கள். ஆனால் அவர்களின் போட்டி நல்லதில்லை. பாட்டி, உங்களுடைய பான் கேக் செய்வதற்கு நேரமாகிவிட்டது. சரி.
நான் அவற்றை குப்பையில் செய்வேன்.
ஏ அம்மா.
ஒரு கூட்டம்.
ஆமாம், சீரப்பதமாக எனது பேத்தி.
ஓ ஏ.
அருமை.
நான் தயாராக இருக்கிறேன்.
எல்லா குழந்தைகளும் நடெல்லா விரும்புகிறார்கள். நின் பேரிகளும் இவற்றிற்கும் அல்ல. நான் சோஃபிவிற்காக இரண்டு விதமான நடெல்லாவுடன் அற்புதமான பான் கேக் செய்ய போகிறேன். எனது பான் கேக் மிக்க சிறந்ததாக இருக்கும். ஓ பாட்டி, வாருங்கள். இதுதான் தெளிவு.
என்ன?
என்ன, அவர்கள் முடித்து விட்டார்களா?
அவர்கள் இன்னும் தயாராக உள்ளார்களா?
அது சரி, நான் நினைக்க வேண்டும்.
ஏதேனும் ஒரு பயன் வந்ததா? சரி, சும்மா தள்ளு.
என்னிடம் ஒரு சுவையான டோனட் உள்ளது. அதை யாப்பியுடன் அழுத்துவதுதான் தேவை.
வே வி ஒன்றை அழுத்துங்கள்.
டோனட் எங்கே? இது இங்கே.
நான் எல்லாமே தயாராக இருக்கிறேன்.
நான் இவைகளுடன் தொடங்க விரும்புகிறேன்.
புன்னகை, புன்னகை.
வாவ், பிங்க் மற்றும் நீல நுடெல்லா.
இதனை முயற்சி செய்யவும். வாருங்கள், பயணிப்போம்.
நன்றி.
அருமை, ரொம்ப சுவையா.
அற்றபடி என்ன? இது சற்றே உவமைப்படுகிறது.
வீடு.
உபசாரத்தின் மதிப்பெண் பத்து இல் சுழி. சொகுத்து. இது என்ன? நான் இதை படிப்பாளுமையில் சுவைக்கப் போவதில்லை.
ஆஹா பாட்டி, நான் தொடர்ந்து அழைக்கிறேன்.
எனக்கு பொருள். உங்கள் காதலை வைத்திருங்கள் வரை.
அந்த
வரை.
சுவையான பேன் கேக்குகள். அவற்றை இப்போது மதிப்பீடு செய்கிறோம். அதுவும் எனது பிரியமான ஸ்ட்ராபெரி சிறப்பு சோசுடன்.
நன்றி. அருவா, எப்படி?
சரி, யார் ஜெயிக்கப் போகிறார்கள்? இது மீண்டும் கடினமாக இருக்கிறது. ஆனால் இது போகிறதே. திட்டியாக. குழந்தை சோபி, நீங்கள் விரைவாக ஒரு முடிவை எடுக்க உபதேசிக்கிறேன். எல்லோரும் நரம்புள்ள இருக்கிறார்கள்.
அட, கோவப்படாதீர்கள் செஃப்.
நான் வெல்வேன், எனக்கு தெரிந்தது.
நான் இதை மிகவும் நீண்ட காலமாக விரும்பி வந்தேன். எனக்காக ஹப்பா பப்பா கம் தயாரிக்கவும் அது அருமையாக உள்ளது. அக்கா எதை கேட்க வேண்டும் என்பதை அறிவாள். நான் இதை எதிலிருந்து செய்வதென்று ஏற்கனவே தெரியும். என் பின்னணி சிப்பையில் சில குளிர்ச்சியான பப்ளியூக. இவை எவ்வளவு சூப்பராக உள்ளன என்பதை பாருங்கள். நான் எதிர்க்க முடியவில்லை. அதை முயற்சிக்க விரும்புகிறேன். அருமை. ஆனால் அதுவே எல்லாம் இல்லை. இவையுடன் புளிப்பு சாஸ் சூப்பர். அசாம் மிகவும் நல்லது. இப்போது சோபியாவுக்கு கடிசு பப்ளே கம்மிற்கு திரும்புவோம். நாம் எல்லா கடிசு கம்முகளையும் புளிப்பு சாசுட ஒட்ட வேண்டும். அருமை.
எனக்கு எதுவும் புரியவில்லை. இதை கண்டுபிடிப்போம். சரி, என் இளமையில் நானே சேகரித்த புதிய தேனிலிருந்து செய்யப்பட்ட இனிப்புகளை சாப்பிடுவேன். இப்போது அதை பண்ண வேண்டும். தேனீக்கள், நான் சிறிது தேன் எடுக்க வேண்டும். ஏன் நீங்கள் வெளியே வந்தீர்கள்? சரி, தொடர்ந்து போகலாம். நாம் வேண்டும் வைக்காமல் சமையல் பிடிக்கலாம். உண்மையில் சமையல் முறை மிகவும் எளிது. தேன்கூட்டை பட்டியிலிருந்து வெட்டி சிறிய சதுரங்களாக வெட்டுகிறோம். அவை எவ்வளவு சுவையாக தெரிகின்றன.
ஆமா, சரியா? எல்லாத்தையும் தட்டியில வச்சிருக்கோம். சுவையாக இருந்தது.
அந்த கோணம் எங்கே இருக்கிறது? என்னை மிகவும்
வேதியியல் பாடங்கள். நான் வித்தியாசமாக பாடம் படித்த போது அவற்றை நன்றாக விரும்பினேன். இனி சுவையான இனிப்புகளின் குழுக்கான கலவை செய்வோம். இதனால் எனக்கு சமமானவர் இல்லை. சுவைக்கு வெறும் மற்ற ஸ்வீட்ஸ் சில சேர்க்க வேண்டும். முக்கியமாக நமக்கு மார்ஷ்மேலோ சில தேவை.
அது பைகள் நீட்டக்கூடிய தன்மை கொடுக்கும்.
அதை ஒரு ஆசவாளத்துல வைக்குவோம். அப்படியே கொஞ்சம் தீ விட அப்படியே போய்விட்டோம். முதலில் மாமரேலை பளிங்கரிக்க வேண்டும். அப்போ அது குழாய்களில் லெமனேடை நோக்கி சென்றுவிடும்.
மற்றும் அதே மார்ஷ்மெல்லோக்களுக்கு செல்கிறது.
ஆஹா, சரியான அமைப்பு.
இப்ப எல்லாத்தையும் இங்கே ஊற்றுறோம். ஆமா. மற்றும் தீர்வு முடிந்துவிட்டது.
அதோ போய்விட்டோம். ரெடிமேட் கம். அதை நம் கைகளால் நீட்டி சில குண்டுகள் போல உருவாக்க வேண்டும்.
ஒன்று இரண்டு
அந்த துப்பாக்கி சோபிக்கு பியாருத்தமாக இருக்கும்.
ஒன்று இரண்டு.
ஆனால் நான் அவற்றை பாத்திரத்தில் பரிமாறினால் அது சலிப்பு அளிக்கும். எனவே நான் ஒரு சொக்கு வரட்டி சுவையூட்டும் மெஷினும் வைத்திருக்கிறேன். அதனை முழுமையாக வைத்து விடலாம். மற்றும் முடிஞ்சிட்டது. மற்றவர்கள் முடித்து விட்டார்களா? மைலி ஏற்கனவே ஒரு முழு கோட்டையை கட்டியுள்ளார். வாருங்கள். சரிதான், நிறைய புலகாங்கிதமான சுவை இரசக்கல்களை உள்ளன. நான் இது ஒன்றை நிச்சயமாக முயற்சிக்க ஆர்வமாக இருக்கிறேன். இது விசித்திரமாக தெரிகிறது. முயற்சிப்போம். காத்திரு, இது வெறும் தேன் கூடுதான். சரி, என்ன இருந்தாலும். ஓ தேனி, இது இங்க என்ன செய்கிறது? பறந்து போ. இங்க என்ன இருக்கிறது? எனது பிடித்த ஜூசி ஜாப் ரப்பரில் செய்யப்பட்ட முழு கோட்டை இது. இப்போ தேடி பிடிப்போம். அற்புதம்! குமிழிகள் வியப்பூட்டுகின்றன. வாவ், ஒரு ரப்பர் மெஷினா? நாம் தோலை இழுப்பதற்கு தேவைப்படும். எனக்கு கொஞ்சம் ரப்பர் கிடைக்கும் என நம்புறேன். உம், அதிர்ஷ்டம் எனக்கு பால் இல்லை. இல்ல. வா, மிட்டாய் தான். ஓ, அதுதான். நான் அது ஹேண்டில்க டீல் செய்ய வேண்டாம். என் சகோதரி வென்றாள். நான் பெரியவர்களை வென்றேன். என் பட்டியலின்படி விதிகள். உங்களை சீக்கிரம் சந்திக்கிறேன். நல்ல பொழுது.